வணக்கம். நெருப்பு தமிழன். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு congress என்பது ஒரு தேவையற்ற ஒரு அணி. congress திமுக கூட்டணியிலிருந்து வெளிவருமா வெளிவராதா, அல்லது ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய விடயங்கள். இப்போ இதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது? congress கூட்டணியிலிருந்து, இது திமுக கூட்டணியிலிருந்து congress வெளியில் வருமா வராதா? தவெக-விற்கு காங்கிரசினுடைய கூட்டணி உதவி தேவைதான். அது இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினால இங்கே கட்சிகளை வந்து கட்டமைப்பு பண்ண முடியாது, தேர்தலில் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட எந்த ஒரு சூழ்நிலைகளில் நாம் இதை பார்க்கலாம்? இதுதான் இங்கே எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வி. congress அப்படிங்கிற ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக அது ஒரு என்னுடைய கருத்து, காங்கிரஸை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒன்றும் தள்ளுப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. தமிழக வெற்றிக் கழகம் இப்போ congress வர்றதுனால ஆட்சி அமைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. congress கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 17-18 தொகுதிகள் வரைக்கும் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய அதிகபட்சம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம். ஒரு காலகட்டங்களில் congress ஆட்சி அமைத்தாங்க மத்திய மாநில அரசுகளில் congress ஆட்சி அமைச்சிருந்தாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அன்றைய காலங்களில் ஒரு காலகட்டங்களில் congress லேசாக விட்டு கொடுத்துச்சு. அதற்கப்புறம் திராவிடம் உள்ளே பூந்து தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதிலிருந்து இது வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் ஒரு பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க மட்டும்தான் வாழ்ந்து வளர்ந்து வசித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இதில் காங்கிரசினுடைய பங்கு அப்படின்னா இந்த வாழ்ந்து கெட்டவனுங்க, இந்த நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போயிட்டான்னு சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ இன்றைய காலங்களில் இந்த congress கட்சி எப்படி அப்படின்னா, சுடுகாடுகளை போய் ஒரு பணத்தை மொத்தமாக எரிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ போய் அதுக்கப்புறம் எரித்து முடிச்சுட்டு வந்து ஐயோ ஐயோ என்னோட பாச பிணைப்பு செத்து போயிட்டானே அப்படின்னு போய் எலும்பு துண்டை தேடுற கதை தான். காங்கிரசினுடைய கட்டமைப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுத்த ஜீரோ. அவனுங்க ஒரு வெத்து பசங்க. அது மட்டும் இல்லை, இந்த congress எந்த ஒரு போராட்டத்தையும் தமிழ்நாட்டில் முன்னெடுத்ததே கிடையாது. எதையுமே முன்னெடுக்க மாட்டான், எதுக்கும் போராடவும் மாட்டான், வாயையும் திறக்க மாட்டான். இப்போ கடைசியில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குன்னா, நான் யார் தலைவர், யார் தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற சர்ச்சைகள் தான் போய்கிட்டு இருக்கே தவிர, congress ஏற்கனவே ஒளிஞ்சு போன ஒரு கட்சி, ஒழிக்கப்பட்ட ஒரு கட்சி.
congress ஐ நம்ம திமுக கூட்டணியில் congress ஐ வச்சிருக்கிறாங்க. congress திமுக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் தான் காங்கிரஸுக்கு பலம். திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால congress வந்து உறுதியாக வெற்றி பெறும். அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு கொடுக்குற 10 தொகுதியோ 20 தொகுதியோ 10 15 தொகுதிகள் 17 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவாங்க. இதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவங்க வெளியில் வந்தாங்கன்னா நிச்சயமாக இவங்க வந்து மண்ணை கவ்வுவாங்க. இவங்க தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஒருவேளை கூட்டணி வச்சு போட்டியிடுறாங்கன்னா ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற மாட்டாங்க. காங்கிரஸுக்கு ஒரு தொகுதியில் பரவலான ஓட்டுகள் 10,000 20,000 ஓட்டுகளை வாங்குவாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெறுகின்ற அளவிற்கு எங்கேயுமே தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க ஒரு பூத் ஏஜென்ட்னா ஒரு 68,000 பூத் ஏஜென்ட்டுகளை வச்சிருக்கிறாங்க நம்ம திமுக. அதிமுக ஒரு 65,000 பூத் ஏஜென்ட்டுகள் வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. இப்போ 50,000லேருந்து 55,000 பூத் ஏஜென்ட் வரைக்கும் நம்ம பாஜக வச்சிருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இப்போ பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற விதத்தில் ஒரு 10% கூட இவங்க வளரலை. பாஜக தமிழ்நாட்டில் உண்மையிலேயே அசுர வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலில் அவர்கள் வந்து இது வரைக்கும் பூத் ஏஜென்ட் இல்லாமல் நோட்டால் இருந்த கட்சி இப்போ பூத் ஏஜென்ட்டே 50,000 பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அந்த கட்சியை வளர்த்துட்டாங்க. இப்போ அண்ணாமலை இல்லாதது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். அண்ணாமலை மட்டும் இருந்திருந்தால் அந்த 2026 நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி இருந்திருக்கு. ஆனாலும் இப்போ நயினாரை வச்சு இந்த மோடாத மணல் லாரியை வச்சு நம்ம தள்ளுற கதை தான். இருந்தாலும் ஓரளவிற்கான வாக்குகளை பெறுவாங்க. ஆனால் மிக விரைவில் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரசினுடைய இடத்தை பிடிச்சிருவாங்க. காங்கிரசினுடைய இடத்தை பிடிச்சி போயிடுவாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு வேலையும் அவங்க இது வரைக்கும் நலத்திட்ட பணிகள், ஒரு களத்தில் இருக்கக்கூடிய பணிகள், தமிழ்நாட்டிற்கான முன்னெடுப்பு போராட்டம், அது இதுன்னு congress எதையுமே முன்னெடுத்ததே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தமிழ்நாட்டில் congress முன்னெடுத்தது கிடையாது. அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வடநாடுகளோட ராகுல் காந்தியோட போச்சு. அவர் அந்த பக்கம் போராடுறதோட சரி. இந்த பக்கத்தில் காங்கிரஸில் இருக்கிறவங்க ஒரு ஒரு செல்லா காசு, செல்லா காசு காங்கிரஸில். ஆனால் நாங்கள் தான் கோவணம் கட்டினோம், நாங்கள் தான் சத்தி உப்பள்ளிக்கிட்டு வந்தோம், நாங்கள் தான் சத்தியாகிரகத்துக்கு போராடணும், நாங்கள் தான் சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படிங்கிற பில்டப்புக்கு மட்டும் குறைச்சல் இருக்காது. இதை வச்சே உருட்டி எவ்வளோ காலம் வாழ முடியும்? அது மட்டும் இல்லை, ஆட்சியில் அதிகாரம் வேணும் அப்படின்னா 15 சீட்டு 17 சீட்டு வெற்றி பெற்றுட்டு எவங்க ஆட்சியில் பாதி கொடுப்பான்? இப்போ ஒரு 100 சீட்டு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு காங்கிரஸிற்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மகத்துவம் இருக்குன்னா நிச்சயமாக ஆட்சியில் பங்கு கேட்கலாம். சும்மா அந்த வேலியில் போகிற ஓனானை தூக்கி வேட்டிகளை விட்டுன்ற கதையா போகிற வரவெல்லாம் ஆட்சியில் பங்கு கேட்குறான். எப்படி விடுதலை சிறுத்தைகள் 4 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஆட்சியில் பங்கு வேணுமா, congress ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னா இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும்? இதையெல்லாம் சாத்தியம் ஒரு காலம் இந்த காலத்தில் இல்லை, எந்த காலத்திலுமே சாத்தியம் ஆகாது. தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விடயம் புதுமையானது. இது எந்த அளவிற்கு சாத்தியமாகும் அப்படின்னா, வாயில வெறும் வாய் வழியாக சொல்லிட்டு போகலாம் ஆட்சியில் பங்குன்னு. ஆனால் அதை சாத்தியப்படுத்துவதற அளவுக்கு அவங்க ஆட்சி அமைக்க மாட்டாங்க. இப்போ தமிழக வெற்றிக் கழகம் 2026 ஆட்சி அமைக்குமானா ஆட்சி அமைக்க மாட்டாங்க. அப்போ அவங்க போகிற போக்கில் ஒரு உபூதியை போட்டுவிட்டு போகலாம். நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அது வந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்காக அவங்க விபூதி அடிச்சுட்டு போகலாம். ஆனால் இது தமிழ்நாட்டு நடைமுறையில் சாத்தியப்படும்னா அது நிச்சயமாக வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்றை செய்ய முடியும். அதாவது ஒரு கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிகளில் ஒரு கட்சிகள் இருக்கும்போது அந்த கட்சிகளுக்கு சம உரிமை மரியாதை கொடுக்கலாம். அதை வந்து தமிழக வெற்றிக் கழகம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம், நீங்கள் ஒரு 2.5 வருஷம் நான் ஒரு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress விசிகாவெல்லாம் அதெல்லாம் செல்லா காசு. அதனால் இதெல்லாம் வந்து ஏற்கனவே சுடுகாட்டில் வச்சு எரிச்சிட்டாங்க. இனிமே போய் அதை எலும்பு துண்டை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கிறோம்னு சொல்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை தமிழக வெற்றிக் கழகம் சேர்க்காமல் இருப்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சும்மா அந்த வேலியில் போகிற ஓனானை தூக்கி வேட்டிகளை விட்டுன்ற கதையா தேவையில்லாத வேலையை தமிழக வெற்றிக் கழகம் பண்ணுச்சுன்னா, இவனுங்க ஏற்கனவே இனப்படுகொலையினுடைய ஒரு கதாநாயகன் தான் congress. இந்த கதாநாயகனை கொண்டாந்து நம்ம அவர் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாப்லைன்னா நிச்சயமாக எதிர்காலங்களில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் பெரிய கெட்ட பேர் ஏற்படும். இப்போ இனப்படுகொலைன்னு சொன்னால் திமுகவும் காங்கிரஸும் அவங்க 2 பேரும் ராஜதந்திரிகள், அவங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுப்பாங்க. ஆனால் காங்கிரஸை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எதிர்காலம் என்பது மிகப்பெரிய அழிவை சந்திக்கும். இதை நான் இன்னைக்கு எச்சரிக்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் இப்படியே போய்கிட்டு இருக்க எப்படி போய்கிட்டு இருக்கிறது நல்லது. காங்கிரஸை நீங்கள் சேர்க்கறதுனால 10 பைசாவுக்கு பயன் கிடையாது. இப்போ ஓபிஎஸ் சேர்க்குறீங்க, டிடிவியை சேர்க்குறீங்கன்னா இதெல்லாம் ஒரு வாக்கு அரசியலில் நமக்கு தேவைப்படும். வாக்கு அரசியலில் களப்பணிகளுக்கு தேவைப்படும். காங்கிரஸை சேர்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து தலைவர் பதவி கொடுக்கணுங்கிறதுக்கு 1008 பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கத்தில் ஜோதிமணி அம்மா கரூர்ல இருந்து 1008 பிரச்சனை நடக்குது. இதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. இவரெல்லாம் ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைவர் அப்படின்னு அந்த அம்மா கழிவு ஊற்றவும், இவர் ஆமாங்க அப்படின்னு இவர் திருப்பி கழிவு ஊற்றவும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸுக்குள்ளேயே உட்பூசல் அதிகமாக நிறையா இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கெல்லாம் உண்மையாகவே உணர்வோடு வேலை செய்யணுங்கிற எண்ணம்லாம் யாருக்கும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்த வரைக்கும் லாபம்னு ஆளாளுக்கு பிரிச்சுக்கிட்டு அதில் வந்து முட்டிக்கு முட்டி மோதிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress ஒரு செல்லா காசு, ஒரு செல்லா கட்சி.
அதனால் இந்த கட்சிகளை வைத்துக்கொண்டு திமுக வந்து 100ஓட 101 அவங்களோட வச்சு குடும்பம் நடத்தலாம், அது சரி வரும். ஒரு 10 சீட்டோ 15 சீட்டோ வருகின்ற தேர்தல் காலங்களில் congress வெற்றி பெறுவாங்க. ஆனால் 10 சீட்டு வெற்றி பெறுவாங்கன்னா திமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் இந்த இது சாத்தியமாகும். இதை விட்டு விட்டு அதிமுக கூட்டணிக்கு congress போச்சு அப்படின்னா நிச்சயமாக பெரிய தோல்வி அடைவாங்க. அங்கே பாஜக இருக்கிறதுனால போக மாட்டாங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து இவங்க நின்று இவங்க ஒரு 20, 15, 20 தொகுதியில் வெற்றி பெறுவாங்களான்னா 100% அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுபோல் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து சேர்ந்திருந்தாலும் பெரிய வாக்கு வங்கியை பெறுவாங்களான்னா அதுலேயும் சறுக்கல் ஏற்படும். தலா 10,000 20,000 ஓட்டுகள் நாம் தமிழர் கட்சி மாதிரி வேணால் வாங்கிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நான் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லுவேன். congress கட்சி ஒரு தேவையற்ற ஒரு ஆணி. அதனால் தேவையில்லாமல் நம்ம வெந்த புண்ணில் நான் வேலை எடுத்து பாய்ச்சிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் நல்ல வளர்ச்சியில் இருக்குது, நல்ல வளர்ச்சியில் போய்கிட்டு இருக்கு. congress ஐ தயவு செய்து சேர்க்காதீங்க. congress ஐ சேர்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அழிவு பாதைக்கு தான் போகும். congress கட்சியை சேர்த்தீங்கன்னா, congress கட்சி சேர்ந்தால் congress கட்சி ஒரு பெரிய அழிவு பாதைக்கு போகும் அப்படிங்கிறத நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் அப்படின்னு நான் இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளை முன் வைக்கிறேன். congress தமிழ்நாட்டில் எந்த கட்டமைப்புகளும் இல்லை. ஏதோ அந்த காலத்தில் இருக்கிறவங்களெல்லாம் இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான், அந்த ஒரு விஷயம் இருக்குது. திமுகவோடு அவங்க இணைந்து அந்த கூட்டணி தர்மத்தில் செயல்படும் போது திமுக கட்சிக்காக திமுக கட்சிக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க திமுகவுக்கு, உதயசூரியனுக்கு. அதனால் அப்படியே சேர்த்து போகிற போக்கில் பனை மரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்துன்னு இதுலையும் குத்திட்டு போவாங்க. அதனால் இவர்களுக்கு திமுகவோடு இருக்கிறது மட்டும்தான் பலம். அதை விட்டுட்டு திமுகவை தூக்கி போட்டுட்டு நாங்கள் வெளியே வர்றோம், ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னா கடைசியில் இவருக்கு வெஞ்சன கிண்ணம் கூட தெருவில் கூட கிடைக்காது. அதனால் congress அங்கே இருக்கிறது தான், அவங்க வரவும் மாட்டாங்க. congress இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, திமுகவை விட்டு ஒரு காலமும் congress வராது. எந்த காலத்திலும் congress திமுகவை விட்டு எந்த காலத்திலையும் congress ஐ விட்டு திமுக வராது. congress ஐ விட்டு திமுக வரும் பட்சத்தில் மொத்தமாக congress தமிழ்நாட்டில் அழிஞ்சு போயிடும், ஒளிஞ்சு போயிருங்கிறது தெரியும். இந்த ஏற்கனவே 39 எம்எல்ஏக்களை கொடுத்தது யாரு? திமுக தான் கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது அதை எப்படி அந்த அந்த வாழ்க்கையை எப்படி அழிச்சுப்பாங்க? சும்மா செல்வ பெருந்தகை வந்து எங்கேயாவது முட்டுச்சந்தில் போயிட்டு முட்டிக்கிட்டு அப்படியே பில்டப் பண்ணிட்டு பீட்ரு விட்டுட்டு போகலாம். அது சும்மா பீட்டரோட போகும். அதையெல்லாம் யாரும் இங்கே கண்டுக்க மாட்டாங்க. congress வந்து உண்மையிலே சொல்லணும்னா இன்னைக்கு தெருவில் அம்மானமாக நிற்கக்கூடிய ஒரு கட்சி தான். இந்த கட்சியை சேர்த்துக்கிறவன் நாசமாக போய் அழிஞ்சே போயிடுவான். ஆனாலும் திமுக வந்து அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியுங்கிற மாதிரி திமுக அந்த 2026 வெற்றி பெறும். அதுக்கப்புறம் அந்த திமுகவினுடைய எதிர்காலத்தை பாருங்க, அணைய போகிற விளக்கு எப்படி பிரகாசமாக இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress உடன் அவங்க பயணிக்கிறது மட்டும்தான் அவர்களுக்கான எதிர்காலம். இந்த கட்டமைப்பு எதுவுமே இல்லாமல் எந்த விதமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த போராட்டத்தையும் முன்னெடுப்பதில்லை, தமிழ்நாட்டில் எந்த நலத்திட்ட பணிகளுக்கும் குரல் கொடுப்பதில்லை, எதையுமே செய்யாத ஒரே ஒரு கட்சினா congress மட்டும்தான். எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்க மாட்டானுங்க. கேட்டால் நாங்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள்னு கம்பு சுற்றுவாங்க. அதனால் congress ஒரு தேவையற்ற ஆணி. 100% தமிழக வெற்றிக் கழகம் காங்கிரஸை சேர்த்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு சேர்த்து கொள்ளும் பட்சத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழிவு உறுதி, அழிவு உறுதி, அழிவு உறுதி. இதை நம்ம எச்சரிக்கிறோம், வன்மையாக கண்டிப்போம். நிச்சயமாக congress கட்சியை தமிழக வெற்றிக் கழகம் சேர்த்துக்கொள்வதனால பெரிய வாக்கு வங்கி உயரும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வேணால் அது பேராக இருக்கலாம், காங்கிரஸுக்கு வேணால் பேராக இருக்கலாமே தவிர தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அது தேவையற்ற ஒரு ஆணி. இன்றைக்கு வரையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஏகப்பட்ட பேர் வந்து இணைஞ்சிட்டாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து சேர்ந்து கட்சியில் இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதுவே நாளுக்கு நாள் ஒரு பெரிய பரபரப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress ஒரு தேவையற்ற ஒரு ஆணி. தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் congress ஒரு தேவையற்ற அணி. இதை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தயவு செய்து காங்கிரஸை மட்டும் நீங்கள் சேர்த்து கொண்டால் நிச்சயமாக எதிர்காலங்களில் கட்சிக்கு ஒரு பெரிய களங்கம் ஏற்படும். தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் இந்த பீடைகளும் சாபங்களும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இந்த இடத்துல congress கட்சி ஒரு தேவையற்ற ஒரு ஆணி. அந்த congress கட்சியை தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் தயவு செய்து இந்த தேடி போகிற வரக்கூடிய செய்திகள் எல்லாம் புறக்கணிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பாஜக வளரும், தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டு இருக்கு. அவர்களுடைய வளர்ச்சிக்கு இவங்க பக்கத்தில் கூட இருக்க முடியாத அளவிற்கு பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பாஜக எதிர்காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க, தொடர்ந்து அது அவர்களை எதிர்ப்பாங்க. ஆனாலும் அவர்கள் எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்று அவர்களினுடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் congress கட்சியை பொறுத்த வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது ஒரு சோம்பேறி கட்சி. ராகுல் காந்தி எத்தனை முறை வந்துட்டு போறாரு, எத்தனை முறை வந்துட்டு போறாரு தமிழ்நாட்டுக்கு, கணக்கு பண்ணி பாருங்க. ஆனால் இதே இதில் அமித்ஷா, பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க, மோடி எத்தனை முறை வந்துட்டு போகிறாங்க. அவர்களுக்கு இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சோம்பேறி கட்சி. எல்லாம் எங்கேயாவது தூங்குனா தூங்குனதான் போல, என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு போவாங்க போல. அதனால இந்த congress கட்சி பயனற்றது. congress அடுத்த கட்டத்திற்கு வளரும் என்று சொல்வதும் இங்கே வந்து அது தேவையற்ற ஒரு ஆணி. தமிழக வெற்றிக் கழகம் இந்த சாபக்கேட்டை சேர்த்துக்கொள்வது இவர்களுக்கும் எதிர்காலங்களில் பக்கத்தில் குழியை தோன்றதுக்கு சமமாக இருக்கும். ஆகவே congress கட்சி இணைப்பது ஒரு சாபக்கேடு.
அதை தள்ளிருந்து பார்ப்பது தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம். nerupputhamizhan, சமூக ஆர்வலர்.